Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி காரஞ்சாரமான ருசியான ஒரு வெஜிடபிள் குருமா தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீன்ஸ் அரை கிலோ எடுத்திருக்கேன், கேரட் அரை கிலோ, ஒரு பெரிய பவுலில் வந்து நான் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, அதனால் நைட்டே ஊற வச்சுக்கிட்டேன். நல்லா ரெண்டு பெரிய கேப்சிகம், மூணு வெங்காயம், உருளைக்கிழங்கு ஒரு மூணு மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு வேணும்னா வேறு ஏதாவது காய்கறி காலிஃப்ளவர் வச்சுருந்தாலும் நீங்கள் சே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பச்சை பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. நம்ம டேரெக்டாக வந்து அதை வேக போட முடியாது இந்த காய்கறியோட, அதனால் தனியாக வந்து வேக வச்சுக்கலாம். அதை இதை பாருங்க, ஏன்னா ஆறு விசில் விட்டு எடுக்கணும். நல்லா கழுவிட்டு உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. அந்த பச்சை பட்டாணி வந்து முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். விட்டுட்டு ஒரு ஆறு விசில் வச்சு எடுத்தால் அந்த அளவுக்கு சாஃப்டாக கிடச்சிரும். அதுக்காக தான் காய்கறி வந்து ஒரு விசில் விட்டால் போதும். ஆனால் பச்சை பட்டாணி அப்படி கிடையாது. அதனால தான் தனியாக வந்து நான் அதை குக்கரில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து காய்கறி எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தான் பாருங்கள், இந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களோட இஷ்டம், ரொம்ப இன்னும் சைஸ் சின்னதாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நம்ம குக்கரில் வைக்க வைக்கிறனால வந்து ஒரு விசில் விட போகிறோம், அதனால் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண காய்கறி எல்லாமே நம்ம வந்து இன்னொரு குக்கரில் வந்து நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு குக்கர் வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் வந்து பச்சை பட்டாணி வந்து வேகுது, இன்னொரு குக்கரில் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். கேப்சிகம் வந்து இதில் வேக போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நம்ம தாளிக்கும் போது கேப்சிகம் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணால் பன்னீர் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. இந்த உருளை இந்த காய்க்கு தகுந்த உப்பு போட்டுக்கிட்டு அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி போட்டுட்டு ஆவி வந்தோடனே வெயிட் போட்டுடலாம். ஒரு விசில் விட்டால் போதும். நம்ம அதுக்கு மேலே நம்ம விசில் விட்டாலும் நம்ம ரொம்ப குழஞ்சிரும். நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய், பச்சை மிளகா, முந்திரி பயிறு, கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த குருமாக்கு வந்து இது வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். இதை பாருங்கள், ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், மூணு பச்சை மிளகா, எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் தேங்காய் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த முந்திரி பருப்பு, பெருஞ்சீரகம், பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த பாருங்கள், அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா சொர சொரன்னு இருக்கக்கூடாது, நல்லா மழை மழைன்னு இருக்கணும். இதுதான் வந்து அந்த குருமாக்கு வந்து ஒரு திக்னஸையும் ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். ஏன்னா அந்த முந்திரி பருப்பு போடுறோம் இல்லையா, அதனால் அந்த ஒரு ரிச் டேஸ்ட் வந்து கிடைக்கும் நமக்கு. இந்த ஹோட்டல் ஸ்டைலெல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும் இந்த குருமா வந்து. நீங்கள் வந்து இந்த சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு தேங்காவை அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பச்சை மிளகா, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் அரைச்சிட்டு பாருங்கள், எவ்வளோ நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு அரைக்காதீங்க, நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு கேப்சிகம் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையுமே கட் பண்ணிக்கிறேன். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், ரொம்ப வந்து சின்னதாக அரியணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு திட்டமாக நீங்கள் கேப்சிகம் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹோல் கரம் மசாலா வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து லவங்கம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. ஒரு பேன் வச்சுக்கலாம், இல்லைனா ஒரு வானல் வச்சுக்கோங்க. நான் ஒரு வானல் வச்சுட்டு ஒரு குழி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம ஹோல் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் போடுங்க. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா அப்படியே படபடன்னு அந்த வெடியும், அப்படியே அது அந்த ம மசாலாவோட ஸ்மெல்லெல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கும். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா நீங்கள் பொடியாக வந்து நறுக்கிக்கிங்க. நல்லா வதக்கி கொடுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா கோபுரமாக போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்குங்க. அதையுமே நல்லா வதக்கிக்குங்க. இஞ்சி பூண்டு போட்ட உடனே நம்ம வந்து இப்படி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தோட கலர் வந்து மாறி இருக்க பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி பழம் போட்டுக்கலாம். தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இந்த மாதிரி வதங்கணும். அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாமே கொஞ்சம் வதங்கினா தான் அந்த டேஸ்ட் வந்து கொடுக்கும் நமக்கு. உங்களுக்கு வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்குறதுக்கு நம்ம வந்து உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம நீங்கள் காய் வந்து வேகும் போது நீங்கள் உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் குறைச்சி போட்டுக்கோங்க. காயில் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அப்போ தான் காயில் உப்பு ஏறி ருசியாக இருக்கும். பச்சை பட்டாணி வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா வந்து அந்த பச்சை பட்டாணியில் வந்து கொஞ்சம் உப்பு ஏறினா தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அதனால் நான் இங்கே குறைச்சே போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா தனியாக அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை நம்ம எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி நமக்கு. இதை பாருங்கள், அந்த பச்சை பட்டாணியை குக்கர்லேருந்து எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு அதை நம்ம போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா காயெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும். அது இந்த பச்சை பட்டாணி நல்லா வதங்கட்டும். அந்த எண்ணெயிலே வதக்குங்க. அந்த வெங்காயம் தக்காளி பச்சை பட்டாணி எல்லாத்தையும் வதங்கும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கேப்சிகம், அடுத்தது அதையுமே போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கேப்சிகம் வந்து ரொம்ப நேரம் வந்து வேகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அது வந்து நல்லா வதங்கிடும். இந்த பாருங்கள், அப்படியே வந்து நம்ம கொஞ்சமாக அந்த பச்சை பட்டாணியில் இருந்த தண்ணி அப்படியே வேகுது அதோடையே. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் வேணால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஈக்குவல் ரேஷியோவில் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் வந்து கலருக்காக காஷ்மீர் சில்லி போட்டிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி கொடுங்க. அந்த மிளகா ஸ்மெல் இருக்கு இல்லையா, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இந்த பச்சை பட்டாணிலே கொஞ்சோண்டு தண்ணி இருந்தது, அதனால் அது அப்படியே வேகும். இப்போ காய் வந்து கொட்டிக்கலாம். நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்துருக்கோம் நம்ம காயை. அது வந்து கரெக்டாக ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து வெந்திருக்கு நமக்கு இப்போ காய். இப்போ அப்படியே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு அப்படியே மூடி வைங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே இந்த காரம் எல்லாமே அந்த காயில் ஏறணும். வதக்கி விட்டுட்டு மூடிடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த பாருங்கள், மூடிட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த பாருங்கள், அந்த தண்ணி எல்லாமே வந்து அந்த காயோடு சேர்ந்து நல்லா வந்து பாயில் ஆகுது பாருங்கள். இப்போ வந்து நமக்கு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அந்த தேங்காய் பேஸ்ட்டை எடுத்து ஊற்றிக்கிங்க. இப்போ ஊற்றிட்டு அந்த மிக்சி ஜார் அப்படியே நம்ம கழுவி வந்து உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, ரொம்ப திக்காக வேணுமா இல்லை ஓரளவுக்கு திட்டமான தண்ணி வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நீங்கள் வந்து ஊற்றிக்கிங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பூரி தான் செய்ய போகிறேன். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் நான் வைக்கல, அதே மாதிரி ரொம்பவும் திக்காக வைக்கல. ஓரளவுக்கு இதை பாருங்கள், இவ்வளோ தான் தண்ணி வந்து ஊற்ற போகிறேன் நான். வேணும்னா ஒரு இன்னும் ஒரு அரை டம்ளர் நான் தண்ணி சேர்த்துக்குவேன் நான். இதை பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து தட தடன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியாக இல்லாமல் அந்த ஒரு கெட்டியாக இருக்கும் போது அந்த குருமா வந்து ருசியாக இருக்கும். இதை பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். அந்த தேங்காய் வந்து கொதிக்கும் போது நான் ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கி விடுங்க. நம்மளுடைய குருமா வந்து இன்னும் ஒரு அஞ்சாறு நிமிஷத்தில் வந்து ரெடி ஆகிடும். நம்ம இந்த மாதிரி இறக்க போகிற நேரத்தில் தான் நம்ம வந்து இந்த கரம் மசாலா வந்து போடணும். அப்போ வந்து அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா அப்படியே கிளறி கொடுங்க. அந்த கெட்டி மொட்டி இல்லாமல் அந்த மசாலா எல்லாமே அந்த இதில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இதை பாருங்கள், இப்போ வந்து அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா நம்மளுடைய குருமா வந்து ரெடி ஆகிடும். இதை திறந்து பார்க்கலாம். இதை பாருங்கள், நல்லா கெட்டியாகிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணியோடு இன்னும் வந்து தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு பாருங்கள். நிறையாலாம் வரல பாருங்கள். இது வந்து திட்டமான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். எடுத்து காட்டுறேன் பாருங்கள். காயும் வந்து கரெக்டாக இருக்குது. ரொம்பவும் குழஞ்சி போல் வே ரொம்பவும் வந்து வேகாமையும் இல்லை, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நாம் இப்போ வந்து கொத்தமல்லி தழை வந்து நம்ம நறுக்கி வந்து போட்டுக்கலாம். இதை பாருங்கள், இது வந்து இன்னும் ஒரு வாசமாக இருக்கும் நல்லா. இதை பாருங்கள், நல்லா அப்படியே டேஸ்ட்டாக வரும் இந்த மாதிரி செய்தீங்கன்னா. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். நிறைய பேர் பார்க்குறீங்க, எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த குருமா பார்த்தீங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கனால நமக்கு ரொம்ப ஹெல்த்தி ஃபுட் இது. இது மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது நீங்கள் செய்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிடுங்க. சுட சுட வெஜிடபிள் குருமா ரெடி. பூரிக்கு ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.